சிறு கதைகள், அதன் மூலம் நல்ல கருத்துக்களை விதைப்பது. ஒரு சின்ன கதையை இப்போ உங்களுக்கு. ரொம்ப காலங்களுக்கு முன்பு ஒரு ராஜா, ஒரு நாட்டின் ராஜா அவரோட நாட்டை சுற்றி பார்க்க கிளம்பினார். நகர்வலம் மாதிரி பல நாள் பயணம் செய்கிறார். கரடுமுரடான பாதைகளில் நடந்து நடந்து அவரது கால்கள் புண்ணாகிவிட்டது. அரண்மனைக்கு திரும்பினார் ராஜா. அமைச்சர்களை அழைத்தார். நாட்டுக்குள் நடந்து நடந்து என் கால்கள் வலுவிழந்து விட்டன. எனவே எனக்கே இப்படி என்றால் நாட்டு மக்கள் என்ன பாடுபடுவார்கள்? அதற்கு என்ன செய்வது? ஆலோசனை சொல்கள் என்றார். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்தை சொன்னார்கள். ஒரு அமைச்சர் சொல்கிறார், சாலை முழுவதும் தோலால் போர்த்தி விட்டால் நடக்கும்போது மிருதுவாக இருக்கும் என்றார் ஒரு அமைச்சர். அவ்வளவு தோலுக்கு எங்கே போவது? எத்தனை விலங்குகளை கொல்வது என்ன ஒரே அதில் இருக்கிற கஷ்டத்தை இன்னொருத்தர் சொல்கிறாரு. இன்னொரு அமைச்சர் சொல்கிறாரு, சாலைகளில் பஞ்சை நிரப்பி விட்டால் மெத்து மெத்துன்னு இருக்குங்கிறாரு. இதிலும் பிரச்சனை, பஞ்சை பறக்காமல் பாதுகாப்பது எப்படி? அத்தனை பஞ்சை எங்கிருந்து கொண்டு வருவதுங்கிற பிரச்சனை. அப்போது இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தால் அங்கே காவல்காரர் ஒருத்தர் நிற்பார் இல்லையா, கையில் வில்ல வேலை வச்சுக்கிட்டு. அதில் ஒரு காவல்காரர், செக்யூரிட்டி கார்டு, சின்ன யோசனை ஒன்று இருக்கிறது சொல்லட்டுமா என்று கேட்க, ராஜா சரி சரி சொல்லுங்கிறாரு. சாலைகளை தோலாலும் பஞ்சாலும் நிரப்புவதை விட ஒவ்வொருவர் காலிலும் கல்லும் முள்ளும் குத்தாத வகையில் எதையாவது சுற்றி கொண்டால் பிரச்சனை தீர்ந்துவிடும் என்றான். இப்படித்தான் செருப்புகள் உருவான விதம் என்கிறது இந்த கதை. இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் இந்த கதையிலிருந்துன்னா, சின்ன சின்ன யோசனைகள் கூட பெரிய பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமையும். அதனால் சின்ன யோசனை தானே, சிறு தகுதியை சிறுமையான தகுதி உடையவர்கள் சொல்லும் யோசனை தானே என்று நல்லவற்றை ஒதுக்கக்கூடாது. சிறு யோசனைகளும் பெரும் பிரச்சனைகளை தீர்க்கும். Small solution for the big ப்ராப்ளம்ங்கிறது தான் இந்த கதையோட நீதி. வாழ்க வளமுடன்.